உதாரணமாக கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பெட்ரோலாக இருக்கட்டும் அல்லது வாகன உதிரிப்பாகங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் அங்கே விற்பனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாததாக மாறப்போகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலே ஏற்றுமதி இறக்குமதியில் வரப்போகின்ற பிரச்சனை நுகர்வோரைத்தான் பாதிக்கப் போகிறது. பல்வேறுபட்ட வேலை வாய்ப்பு இன்மை கனடாவில் ஏற்பட போகிறது. பணவீக்கம் ஏற்படுகின்ற வேளையில் மக்கள் மத்தியிலே பஞ்சம் ஏற்படும். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். சரி உறவுகளே, நீங்கள் யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அதே நேரத்தில் லைக் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ, அது எனக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற காணொலி எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்கா கனடாவுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வரி போர் தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். நேற்றைய தினம், அதாவது மார்ச் மாதம் 4ஆம் திகதி வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது, கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற, கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சகல பொருட்களுக்கும் 25% வரி அறவிடப்படும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். 25% வரி அறவிடப்படும் என்று அமெரிக்கா அறிவித்ததன் எதிரொலியாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் அது தொடர்பாக மேலும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அது எந்த வகையானது என்று சொன்னால், அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் யாவற்றிற்கும் 25% நாங்கள் வரியை அறவிட்டு உங்களுக்கு எதிர்வினை ஆற்றுகின்றோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வரி போர் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இரண்டு நாடுகளும் பல்வேறு காலகட்டங்களில் ஒற்றுமையாக பயணித்தவை. பொருளாதார ரீதியில் அவர்கள் முன்னோக்கி பயணிப்பதற்கு இரு நாடுகளதும் ஒற்றுமை இவ்வளவு காலமும் காரணமாக இருந்து வந்தது. இந்த வரி வசூலிப்பு எதற்காக என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில், அண்மையிலே பதவியேற்றிருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் கனடாவில் இருந்து பல்வேறுபட்ட போதை வஸ்துக்கள் கடத்தப்படுகின்றன, சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவை நோக்கி வருவதற்கு கனடாவினது எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தாமை ஒரு காரணமாக இருந்து வருகிறது என்று கனடா மீது அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவர் சாட்டிய அந்த குற்றத்தை, அமெரிக்கா சாட்டிய அந்த குற்றத்தை கனடாவும் ஏற்றுக்கொண்டிருந்தது. சரி, நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த இரண்டையும் நாங்கள் நிவர்த்தி செய்கின்றோம் என்று தெரிவித்து கனடாவும் பல்வேறுபட்ட முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எல்லை பாதுகாப்பு பகுதியிலே மேற்கொண்டிருக்கிறது. எல்லையை மிக மிக பாதுகாப்பானதாக மாற்றியிருக்கிறது. சட்டவிரோத குடியேற்றவாசிகளை வருவதை கனடா தடை செய்திருக்கிறது. இப்படி எல்லாவற்றையும் செய்தும் அமெரிக்கா இந்த தடையை கனடா மீது நேற்றைய தினம் போட்டிருக்கிறது.
இதனால் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சகல பொருட்களது விலைகளும் உயர்வை காட்டப்போகிறது. இதனை வாங்குகிறவர்கள் மீது பெரிய சுமை ஏறப்போகிறது. இவ்வாறு நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியானதும் பங்கு பரிவர்த்தனையில் பெரிய வீழ்ச்சிகள் ஏற்பட்டதை காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. அமெரிக்காவிலும் கனடாவிலும் இருக்கின்ற பங்கு சந்தையில் பெரிய மாற்றங்கள் இதனால் ஏற்பட்டு இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த பங்கு சந்தை வீழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நுகர்வோர் நோக்கியும் பல தாக்கங்கள் இடம்பெறப் போகிறது. உதாரணமாக கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பெட்ரோலாக இருக்கட்டும் அல்லது வாகன உதிரி பாகங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் அங்கே விற்பனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாததாக மாறப்போகிறது. ஏனென்று சொன்னால் அதிகூடிய பணத்தை கொடுத்து யாரும் எந்த பொருட்களையும் வாங்க மாட்டார்கள். அது நாங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அப்படித்தான் நாங்கள் நடந்து கொள்வோம். விலை கூடுகிறது என்றால் அந்த விலை கூடிய பொருட்களை வாங்குவதை நாங்கள் நிறுத்திக் கொள்வோம். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலே ஏற்றுமதி இறக்குமதியில் வரப்போகின்ற பிரச்சனை நுகர்வோரைத்தான் பாதிக்கப் போகிறது. இதனால் இந்த பொருட்களை கொள்வனவு செய்வோர் மத்தியிலே பெரிய தாக்கம் ஏற்பட போகிறது. சாதாரணமாக ஒரு பொருட்களின் விலை சிறிது முன்னேற்றகரமாக அடைந்தாலே நாங்கள் அந்த பொருட்களை வாங்குவதற்கு பல தடவைகள் யோசிப்போம். இப்பொழுது 25% வரி இரண்டு பக்கங்களாலும் வரப்போகிறது. இதனால் பல்வேறுபட்ட வேலை வாய்ப்பு இன்மை கனடாவில் ஏற்பட போகிறது. பல்வேறுபட்ட தொழில் இழப்புகள் ஏற்பட போகிறது. பணவீக்கம் ஏற்பட போகிறது. இந்த பணவீக்கம் ஏற்பட்டால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகிறது என்பதை நாங்கள் பார்த்தோமானால், பணவீக்கம் ஏற்படுகின்ற வேளையில் மக்கள் மத்தியிலே பஞ்சம் ஏற்படும். பொருட்களது விலைகள் உச்சத்தை தொடும். மக்கள் அதனை வாங்குவதற்கு திண்டாடுவார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஒரு சில காலங்களாக வட்டி வீதங்கள் மிக மிக அதிகரித்து சென்றதை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். ஒரு சில மாதங்களாக 6 தடவைகள் மத்திய வங்கி தனது வட்டி வீத குறைப்புகளை மேற்கொண்டு வந்தது. அடுத்து வருகின்ற வட்டி வீதம் குறைக்கப்படுமா கூட்டப்படுமா என்பது அல்லது அப்படியே நிறுத்தப்படுமா என்பது யாருக்கும் தெரியாத ஒரு தன்மை வரப்போகிறது. ஏற்கனவே பொருளாதார ரீதியிலே பின்னடைவை கண்டிருக்கின்ற கனடிய அரசாங்கத்துக்கு இந்த 25% வரி வசூலிப்பு என்பது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. ட்ரம்ப் அவர்கள் சும்மா விரட்டலுக்கு சொல்கிறார், இவர் அப்படி செய்ய மாட்டார் என்றே கனடா நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதத்திலே இப்படி ட்ரம்ப் அறிவித்திருப்பது கனடியர்கள் மத்தியிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கனடியர்களும் இப்பொழுது அமெரிக்கா பொருட்களை வாங்குவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். பலர் தங்களது சமூக வலைத்தளங்களிலே பதிவிடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்கா பொருட்களை தவிர்ப்போம் என்று சொல்லி அவர்கள் எங்கெங்கெல்லாம் அந்த அமெரிக்காவின் அடையாளம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது விவரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது அமெரிக்கா கனடாவுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வரி போராக மாற்றமடைய போகிறது. வெள்ளை மாளிகை இந்த முடிவை அறிவித்ததும் கனடியர்கள் மத்தியில் பெரிய பரபரப்பு காணப்பட்டது. இது எப்படி வரும் என்று பலர் எதிர்வு கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். பண்டமிக் காலத்திலே கனடாவை முடக்கி போட்டது, கனடா மட்டுமல்ல உலகையே முடக்கி போட்ட சம்பவமாக பல சம்பவங்கள் நடைபெற்றன. அப்படியான ஒரு சம்பவமாக இது மாறப்போகிறதா? பங்கு பரிவர்த்தனை வீழ்ச்சி கண்டு கொண்டு போனால் பொருளாதாரம் வீழ்ந்துவிடும். ட்ரம்பினுடைய நோக்கம் கனடிய பொருளாதாரத்தை வீழ்த்துவதாகத்தான் இருக்கிறது. இல்லையாயின் அவர் குறிப்பிட்ட இரண்டே இரண்டு விடயங்கள் கனடிய அரசாங்கத்தால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்படியாயின் இந்த வரி சலுகையை கனடா மீது அவர் மேற்கொண்டிருக்க வேண்டும். இவர் ஏன் இதனை மேற்கொள்கிறார்? தனது 51வது மாநிலமாக கனடாவை மாற்றிட வேண்டும் என்று ட்ரம்ப் துடியாக துடிக்கிறார். உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இப்பொழுது ட்ரம்புக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கின்றன. சீனாவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், மெக்சிகோவாக இருக்கட்டும், இப்படி எல்லா நாடுகளும் இவரது வரி வசூலிப்புக்குள்ளே வந்திருக்கின்றன. இந்த 4 வருடங்கள் தனது பதவிக்காலத்தை வைத்திருக்கின்ற இந்த ட்ரம்ப் எல்லா நாடுகளையும் தனது கொண்ட்ரோலிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றே ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு எதிராக இந்த நாடுகளும் முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அவர் குறியாக இருக்கிறார். அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த கனடா மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த தன்மை அமைந்திருக்கிறது. ஏற்கனவே மிதமிஞ்சிய குடியேற்றவாசிகளை கனடாவுக்குள்ளே அனுமதித்ததன் ஒரு விளைவை கனடா இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்படியாக வருமாக இருந்தால், அதாவது அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற பல்வேறு நிறுவனங்கள் இப்பொழுது இங்கே பூட்டப்பட போகின்றன. ஏனென்று சொன்னால் இந்த பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு ஆட்கள் இல்லாத விடத்து யாருக்கு உற்பத்தி செய்ய வேண்டும்? இந்த பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு ஆட்கள் இல்லாத விடத்து யாருக்கு அவர்கள் இந்த பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும்? எனவே உற்பத்தியின் நேரம் குறைக்கப்படுகின்ற வேளையில் உற்பத்தியாளர்களை மேற்கொள்கின்ற பணியாளர்கள் வேலை இழப்புகளை சந்திக்க நேரிடும். இதனால் பல்லாயிரக்கணக்கான வேலை இழப்புகள் கனடாவிலே ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பல்வேறுபட்ட நிறுவனங்கள் பூட்டப்பட போகிறது. கனடாவின் எக்கனாமி கீழே போனால் நாட்டிலே பஞ்சம் தலைவிரித்தாடும் நிலைமை ஏற்படும். இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் ட்ரம்ப் இப்படியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருப்பதாக தெரிகிறது. எது எப்படியோ காலம் பதில் சொல்லும் என்று காத்திருப்போம். எதிர்வருகின்ற நேரங்களில் ட்ரம்ப் என்ன முடிவு எடுக்கப் போகிறார், இதற்கு எதிராக ஜஸ்டின் ட்ரூடோ என்ன வகையான முடிவுகளை எடுக்கப் போகிறார் என்பவற்றை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.